காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார்க்கு அற்ற எளியான் கண்டாய்.
வேண்டுவார் வேண்டுவதே இவான் கண்டாய் வினைநெறி கண்டாய் விரதமெல்லாம் ஆண்டார்.
மாண்டார் மனத்தார் மனத்தான் கண்டாய் மலைகாட்டுறையும் மணாளன்தானே.
ஓம் அழகாட்டுரையும் மணாளன் தானே.
மலைகாட்டுறையும் மணாளன்தானே.
ஓம் இல்லக விளக்கது இருள்கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பாளையம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசமே.
தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கே.
ரெண்டு ரெண்டு பூ எடுத்துக்கோ. ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரா திருவை ஆரா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கடலொடு ரூபம் மறந்தறியேன் தமிழோடு சிவாரம் மறந்தறியேன்.
நலம் நீங்கிடும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ஓம் சாமி நீ கிட்டே. ஓம் உள்ளக விளக்கது இருள்கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பாளையம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசமே.
தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கே.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் ஒன்னம்பாளிக்கும் மேலணி பூமிசை.
என் அன்பு வாளிக்கும் ஆறு கண்டை புற இன்பம் வாளிக்குமோ இப்பிறவியே.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஒரு ஒரு பூவா போடுங்க. ஒரு ஒரு பூவா நாங்கள் சொல்ல சொல்ல போடுங்க. பூதம் வந்து எத்தனை கோடி ஜென்மம்னாலும் உனக்கு திருத்த முடியாது. ஓம் எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
ஓம் கொள்ளார் மழுவாய் உடையாய் போற்றி.
ஓம் கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி.
ஓம் கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
ஓம் கற்றார் இடுவை களைவாய் போற்றி.
ஓம் உள்ளார் வீணம் எய்தாய் போற்றி.
ஓம் வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி.
அப்படியே கையெடுத்து பூவோட கும்பிடுங்க, பூவோட கும்பிடுங்க.
ஓம்
நாங்கள் சொல்வது அப்படியே சொல்லுங்க. உங்க அம்மா இருக்காங்களா? அப்பா, மாமனா, மாமியார், அவங்கள நினச்சிக்கங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கங்க. இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய உங்களுடைய விநாயகர் முதல் முருகப்பெருமான் வரை உங்களுடைய அனைத்து தெய்வங்களும் இஷ்ட தெய்வமாக வணங்கி இந்த உலகத்தில் சூரியன் சந்திரன் உள்ள வரையில், இந்த மண்ணும் இந்த விண்ணும் உள்ள வரையில் பஞ்சபூதத்தின் சாட்சியாக நின்று என்றும் இறைவனுடைய பெருங்கருணையை நாங்கள் பெற்று இல்லறம் நல்லறமாக இனிதே ஒளி பெற்று என்றும் வாழ்வில் இருக்க வேண்டும் என்று மனமாற வேண்டி நாங்கள் சொல்வதை அப்படியே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரந்தருவாய்.
கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய்.
மனம் மாயை வழி ஓடாமல்
மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வு அறிய ஆடா மணிச்சோதி பூமியில் அமர்ந்தவளே எல்லாம் அல்ல
உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வு அறிய ஆடா மணிச்சோதி பூவினில் அமர்ந்தவளே எல்லாம் வல்ல இன்ப வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனே, அன்பு வடிவமாக இருக்கக்கூடிய அன்னையே, உங்களுடைய பேரருள் பெருங்கருணையினால்
இன்ப வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனே, அன்பு வடிவமாக இருக்கக்கூடிய அன்னையே, உங்களுடைய பேரருள் பெருங்கருணையினால் எங்களுடைய குருவருளினால் நாங்களும் எங்களுடைய வாழ்வில் நலமும் வளமும் பொருந்தி இந்நாளாம் நன்னாளாக எங்களுடைய வாழ்விலும் வளத்திலும் மனத்திலும் நிறைந்திருக்க அருள் செய்ய வேண்டுமாய் எங்களுடைய எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் எங்களுடைய தாய் தந்தையருடைய நல்வாழ்த்துக்களும் எங்களுடைய அன்புடைய மாமன் மாமியினுடைய அன்புடைய நிலையும் பெற்று இல்லறமானது நல்லறமாக அருள் செய்ய வேண்டுமாய் உங்களுடைய பொன்னார் திருவடிகளுக்கு அன்று அருந்த மலர்களினால் அர்ச்சனை தூவி போற்றி ஓம் நமச்சிவாய.
எங்களுடைய குருவருளினால் நாங்களும் எங்களுடைய வாழ்வில் நலமும் வளமும் பொருந்தி இந்நாளாம் நன்னாளாக எங்களுடைய வாழ்விலும் வளத்திலும் மனத்திலும் நிறைந்திருக்க அருள் செய்ய வேண்டுமாய் உங்களுடைய எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகமும் எங்களுடைய தாய் தந்தையருடைய நல்வாழ்த்துக்களும் எங்களுடைய அன்புடைய மாமன் மாமியினுடைய அன்புடைய நிலையும் பெற்று இல்லறமானது நல்லறமாக அருள் செய்ய வேண்டுமாய் உங்களுடைய பொன்னார் திருவடிகளுக்கு அன்று அருந்த மலர்களினால் அர்ச்சனை தூவி வழிபாடு செய்கின்றோம். நல்லா உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகர் முதல் முருகப்பெருமான் வரை ஏனைய தெய்வங்களும் மனமாற வேண்டிக் கொண்டு உங்களுடைய தாய் தந்தையர், உங்களுடைய மாமன் மாமி, உங்கள் உற்றார் உறவினர், உங்களிடத்தில் பெண் கொடுத்து பெண் எடுத்தவர்கள், உங்களுடைய வழி வழி சந்ததியர்கள், உங்கள் உடன் பிறந்த தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி மற்றும் தோழமை கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களும் இந்த மண்ணுலகிலே நிலை பெற்று என்னாலும் ஒளியானது நிறைந்திருப்பது போல வாழ்வாங்கு வாழ்ந்திடல் வேண்டும் என்று இறைவனுடைய திருவடிக்கு சாத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறார். என்றும் இன்பம் பெருகும் உள்ளம் மூங்கிட வந்துள்ளார் அடியார் அவர்தான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம் ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
புனித நீர் ஆனைந்து இரு சேர ஒன்றாக எழுந்தருளுகின்ற வழிபாடு. இலையிடு. ஓம் ஏவி இடர்களை பற்றிழைக்கின்றேனை பிறவி அறுத்து ஏற வாங்கி அங்கே கூவி அமருலகே அனைத்து மூழ்கி போக துயிலது ஆண்டு கொண்டார் போலும் காசி முதல் காவேரி யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை கிருஷ்ணனி போகியொரு குமரி வருவித்தம் தொடர்ந்தை கீழ் பக்கத்தின் கூத்தனாரே. ஓம் வருண பகவான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் தண்ணீர் பெருங்கள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் தண்ணீர் பெருங்கள் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் யமுனை தாய் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் பசுபதீஸ்வர பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் கங்கை தேவி மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஓம் ஜனமுழுதும் மறந்தறியேன் தமிழோடு சிவானம் மறந்தறியேன்.
நலனின்று உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
சொல்லக விளக்கது இருள் கெடுப்பதே, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளதே.
பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம். ஏ என்ன பண்ற நீ? எடு தேங்காய் எடுத்து வச்சுங்க. ஓம் ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஜென்மம்னா எந்த ஜென்மம்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. ஓம் படைக்கல நாம் ஐந்தெழுத்தையும் கொண்டேன், இடைக்களம் போகேன், எழுபிறப்புக்கும் உமைக்கால் செய்வட்டேன். வித்தகர் நீரணிவார் வினைக்காலாகுவார் அத்திரம் ஆவன. ஓம் அத்திரம் ஆவன.
ஐந்தெழுத்துமே. ஐந்தெழுத்துமே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றி, அமருக்கு போற்றி, அருவருக்கு போற்றி, சிம்மருக்கு போற்றி, ஓம் யோக இருக்கு போற்றி, தாமரை இருக்கு போற்றி, சந்திர மண்டலம் போற்றி, சூரிய மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் ஓம்.
போற்றி போற்றி ஓம்.
மாறி நின்றுன்னை மயக்கிடும் மஞ்சப்புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊரலின்றுன்னுள் எழும்பருஞ்சோதி உள்ளவா உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெரும் துறைவுரை சிவனே வீதிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஓம் ஆரூரமர்ந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கரமருள் மறந்தறியேன், கமலோடு சிவாரம் மறந்தறியேன்.
நலந்தீங்கிடும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
உள்ளக விளக்கது இருப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலதும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் உள்ளம் பெருங்கோயில் உளம்பாளையம் வள்ளல் பிரானாருக்கு வாய்கோபுர வாசல்.
தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காணாமணி விளக்கே.
ஓம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் முன்னம் பாலிக்கும் ஏழும் புனிதை.
நன்கு வாழிக்கும் ஆருடம் என்புற இன்பம் வாழிக்குயுமோ இப்பிறவியே.
ஓம் ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
ஆரூர் அமர்ந்த அண்ணாமலை நாதா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் முன்னம்பாலிக்கும் ஏழும்
நன்வாழிக்கும் ஆருடம் என்புற இன்பம் வாழிக்குயுமோ இப்பிறவியே.
ஓம் மண்ணில் பிறந்தார் பெருமையன் மதிசூடும் மன்னரார் மனையடியாருக்கு முதிரையிட்டது.
கண்ணினார் நல்கிலா பொருள் கண்டார்கள் அவர் உண்மையாமேனி உலகர் முன் வருக வருக என உரைப்பான்.
உலகமும் வருக வருக கொண்டு வந்து மனை புகுந்து குலாவார விளக்கிலே மண்டு காதலினால் வைத்து ஆனதற்கிடை செய்து வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டினார்கள்
உண்டினார்கள் திறத்திலாறு ஒரு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டையர் தொண்டர் இச்சையில் அமுது அமுது செய்ய அளித்துள்ளார்.
ஒப்பில்லாத கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீது அருமறை சிரத்தின் மேலா
வெற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலம் நின்று பொற்புடன் தவம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓ.
அண்ணாமலை மன்னா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேலிலை மதியும் தோன்றும் தோன்றும்.
கடியேறு கமழ் கொன்றை கன்னி தோன்றும் காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும்.
கலந்து தோன்றும். இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும்.
கொடியேறு திருமேனி ஒளிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே.
அவர் பொழில் திகழும் புவனத்தம் புனித நார்க்கே.
அவர் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே.
ஓம் ஈசானம் ஒற்றிவாம், தத்புருஷம் ஒற்றிவாம், அகரம் ஒற்றிவாம், ஆமதயம் ஒற்றிவாம், சத்யோஜாயம் ஒற்றி ஒற்றிவாம், சிரசு ஒற்றிவாம், இருதயம் ஒற்றிவாம், சிகை போற்றிவாம், ஓம் நேத்திரம் போற்றிவாம், ஓம் கவசம் போற்றிவாம், ஓம் அஸ்தம் போற்றிவாம், ஓம் ஆயுதம் போற்றி போற்றுவோம், ஓம் சாந்தி அதிகளாய் போற்றிவாம், ஓம் சாந்திகளாய் போற்றிவாம், ஓம் வித்யாளாய் போற்றிவாம், நிவர்த்திகளாய் போற்றுவோம், ஓம் பிரகிருதிகளாய் போற்றி போற்றிவோம், ஓம் ஈசானமுத்தியை போற்றுவோம், தத்புருஷமுத்தியை போற்றுவோம், அகரமுத்தியை போற்றுவோம், ஓம் வாமதே முத்தியை போற்றுவோம், ஓம் சத்யோஜாய முத்தியே போற்றி போற்றிவோம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அறுவரை சிரத்தின் மேலாம்
செப்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்தெய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி போற்றி.
கிழக்கு தானே மா? பெட்ஷீட் ஒன்று கொடுங்கம்மா. பாய் எடுத்துருக்கீங்களா?
வாங்கி எடுத்து வருங்க.
பால் காய்ச்சறது நாத்தனார் யாரு?